உசிலம்பட்டி அருகே இருசக்கர வாகனத்தில் சென்றவர் மீது அரசு பேருந்து மோதியதில் ஒருவர் தலை நசுங்கி பலியானார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஐயனார் குளத்தைச் சேர்ந்தவர் மணி. இவர் உசிலம்பட்டி தனியார் மண்டபத்தில் உறவினர் இல்ல நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக ஐயனார் குளத்திலிருந்து உசிலம்பட்டி நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்போது உசிலம்பட்டி அருகே தீ விளக்கு அருகே வரும்போது மதுரையிலிருந்து கம்பம் சென்ற அரசு பேருந்து முன்னால் சென்ற மணியின் இருசக்கர வாகனம் மீது எதிர்பாராத விதமாக மோதியது. இதில் மணி நிலை தடுமாறி கீழே விழுந்தார். இதில் அரசு பேருந்தின் டயர் மணியின் தலையில் மேல் ஏறி தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்தார். தகவல் அறிந்து வந்த உசிலம்பட்டி போலீசார் மணியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது சம்பந்தமாக அரசு பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் உசிலம்பட்டி தாலுகா காவல் நிலையத்தில் சரணடைந்தனர்.